நாம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஷாப்பிங் போறோம். மழை அடிச்சு நவுத்துது, ஆனா அப்படி இருந்தும் நாங்க ஷாப்பிங் போயிட்டு இருக்கிறோம்.
அசை மலையிலும் அயராத
ஆயிரம் ஷாப்பிங் போயிட்டு இருக்கோம். சேலத்துல வந்து மழை வந்துட்டு இருக்குங்க. நம்ம கடைக்கு போலாம், நேத்தே போலான்ட்டு இருந்தோம், போகல. அதனால இப்ப போறோம். ஆனா மழை வந்துட்டு இருக்கு, அப்படி இருந்தும் போயிட்டு இருக்கோம்.
என்ன
இந்த மலைய வேற எடுக்கணும்.
அந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு வரணும்ல.
எந்த கோயிலுக்கு?
அந்த கோயில் மலை உச்சிக்கு நடுவில் பசுமையான கோவில் ஒன்று தெரிகிறதாம். அங்கதான் நம்ம இப்ப போறோம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அங்க
ஆனா அங்க இல்ல.
என்னங்க ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சுதா?
சட்டை பை நிறைய எடுத்தாச்சு. மழை வேற வருது. அதான் மழையில ஷாப்பிங் பண்ற ஆள் நாங்களா தான் இருப்போம்.
தீபாவளி டைம் இல்லைங்க, அதனால.
தீபாவளி டைம், அதனால வந்து ஷாப்பிங் பண்ணியாச்சு.
சரி,
இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்க இருந்தா துரத்திடுவாங்க, அதனால ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்புறோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி போன தாட்டி இங்க வந்த மாதிரி இருக்கு. Dress நல்லா இருக்கும்.
ரெண்டு டைம் வந்துட்டோம், இது மூணாவது டைம். ஆனா பரவாயில்ல, ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஓகே ஓகே,
ரெண்டு டைம், இது மூணாவது டைம். நல்லா இருக்கு அப்படின்ட்டு வந்து எடுத்துட்டே இருக்கோம்.
சரி ஓகேங்க.
ரேட்டும் பரவாயில்ல, இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். பரவாயில்ல, ரேட் நல்லா இருக்கு.
பாருங்க, அதை விட முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. அங்க பாருங்க, மலைக்கு நடுவுல மேகம் எப்படி போயிட்டு இருக்கு. அங்க தெரியுதா? ஒரு நிமிஷம் இருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மலைக்கு நடுவுல சேலம் ஒரு மலை நகரம். எப்படி அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி எங்க பார்த்தாலும் மலை.
ஃபேன் போட்டுட்டாங்க, காத்து நல்லா இருக்கு. வெளியே மழை வந்துட்டு இருக்கு. என்ன மேடம், என்ன வாங்க வந்திருக்கிறீங்க? என்ன வாங்க வந்திருக்கீங்க?
டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரட் வாங்க வந்திருக்கோங்க.
எக்ஸல் ஹண்ட்ரட்
என்ன வண்டி புக் பண்ணிட்டீங்களா? இந்த இந்த வண்டி எடுக்க போறீங்க?
இப்பதான் பாத்துட்டு இருக்கேங்க. கலரு டிம்மா இருக்கு. ரெட்டு நல்லா இருக்கு, ஆனா வேண்டாம்.
இந்த வண்டி தான் எடுக்க போறீங்களா?
ஆ, எனக்கு என்னமோ உங்களுக்கு இந்த வண்டி தான் செட் ஆகும்னு தோணுது. ஆமாங்க. என்னங்க சிங்கிள் பேமெண்டா? சரிங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.